பிரான்சில் உணவுப் பொருட்களின் விலைகளில் ஏற்பட்ட மாற்றம் மகிழ்ச்சியில் நாட்டு மக்கள். பிரான்சில் உணவுப் பொருட்களின் விலைகள் தொடர்ந்தும் வீழ்ச்சியடைந்து வருவதாக சூப்பர் மார்க்கெட் தகவல்கள் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியான நிலைமை ஏற்பட்டுள்ளது. முக்கிய தயாரிப்புகள் இடையேயான வலுவான போட்டியின் விளைவாக இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய பிரான்சில் உணவு உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் விலைகள் இந்த வாரத்தில் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் பணவீக்கம் காரணமாக பொருட்களின் விலை சுமார் இருபது சதவீதத்தால் அதிகரித்திருந்தது. எனினும் தற்போது படிப்படியாக பொருட்களின் விலை வீழ்ச்சியடைந்து வருகிறது. பாத்திரங்கள் கழுவ பயன்படுத்தப்படும் சவர்க்காரத்தின் விலை இரண்டு தசம் நான்கு மூன்று சதவீதத்தாலும் ஷாம்புகளின் விலை இரண்டு தசம் மூன்று மூன்று சதவீதத்தாலும் வீழ்ச்சியடைந்துள்ளன. பற்பசைகளின் விலை ஒன்று தசம் ஐந்து இரண்டு சதவீதத்தாலும் சலவை தூள் பூஜ்ஜியம் தசம் ஏழு ஐந்து சதவீதத்தாலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. கழிவறை தாள்களின் விலை ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஆறு சதவீதத்தாலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. உருளை சீவல் எனப்படும் சிப்ஸ் பொரித்த உணவுப் பொருட்களின் விலை, முட்டை, பீட்சா, உறைவு வைக்கப்பட்ட சிற்றுண்டிகள் போன்றவற்றின் விலை ஒரு சதவீதத்தாலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. சமீபத்திய அறிக்கையின்படி மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது ஏப்ரல் மாதத்தில் விலை பூஜ்ஜியம் தசம் மூன்று சதவீதம் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கிடையில் பதிவு செய்யப்பட்ட பணவீக்கத்திற்கு பிறகு பல மாதங்களுக்கு நிலையான சரிவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கிய தயாரிப்புகளுக்கிடையேயான வலுவான போட்டியின் காரணமாக விலைகளில் இந்த மந்த நிலை தொடர்ந்தும் இருக்கிறது. புதிய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்காக விநியோகஸ்தர்கள் இன்னும் கவர்ச்சிகரமான விலைகளை பயன்படுத்தவும் எதிர்வரும் நாட்களில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.